வணக்கம். தமிழி யூடியூப் சேனல். நம்மளோட பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, சமீபத்தில் தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள தமிழ் கல்வெட்டுக்களை அழித்து விட்டு இந்திய கல்வெட்டுக்கள் வைக்கப்படுவதாக ஒரு செய்தி பயங்கரமாக உலா வந்துச்சு. அந்த செய்தியோட நம்பகத்தன்மை என்ன, அதை பற்றின முழுமையான ஒரு வரலாற்று பதிவு தான் இந்த வீடியோ. தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள மராட்டியர் கால கல்வெட்டுக்களை தான் அப்படி சொல்லியிருந்தாங்க. அந்த கல்வெட்டுக்கள் என்னென்ன செய்தி சொல்லுதுங்கிற ஒரு வீடியோ பதிவை நம்ம இப்போ பார்ப்போம். என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தஞ்சை மராட்டியரின் கல்வெட்டுகளும் மோடி ஆவணங்களும். கிபி 1676 முதல் 1855 வரை தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் சத்ரபதி sivajiயின் சிற்றன்னையின் வழிவந்தவர்கள். 13 மன்னர்கள் ஆட்சி புரிந்து சுமார் 177 ஆண்டு காலத்தில் பொறித்து வைக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் ஏராளம். அவற்றிலிருந்து தொகுத்து வெளியிடப்பட்ட தஞ்சை மராட்டிய கல்வெட்டுக்கள் என்ற நூல் இக்கட்டுரையின் முக்கிய தரவு ஆகும். மராட்டி மொழி தேவநாகரி எழுத்தை உடைத்து சிதைத்து உருவாக்கிய எழுத்தே மோடியாயிற்று. தேவகிரி யாதவ அரசர்களாகிய மகாதேவராவ், ராமதேவராவ் என்பவரின் ஆட்சி காலத்தில் கிபி 1260 முதல் அமைச்சராக இருந்த கேமாட்பந்த் என்பாரே இவ்வெழுத்து முறையை உருவாக்கி பயன்படுத்தினர். அப்போது பார்சி மொழியினை விரைவாக எழுத பயன்பட்ட சிகஸ்தா என்னும் வரி வடிவமே இவ்வெழுத்து முறையை உருவாக்க அவருக்கு முன்மாதிரியாக அமைந்தது. சிகஸ்தா என்ற சொல்லும் உடைதல் என்னும் பொருளை குறித்ததேயாகும். மராட்டியரின் ஆட்சி தஞ்சையில் வேரூன்றிய பொழுது இங்கு மோடி எழுத்தை பயன்படுத்தி மராட்டிய மொழியில் ஆவணங்கள் எழுதி வைத்தனர். இம்மராட்டி மோடி ஆவணங்களே தஞ்சை மராட்டிய வரலாற்றிற்கு அச்சான்றுகளாக திகழ்கின்றன. கல்வெட்டுகளில் காணும் செய்திகள் விரித்து காண்பதற்கும் கல்வெட்டுகளின் காலத்தை அறுதியிடவும் இம்மோடி ஆவணங்கள் பெரிதும் துணை நிற்கின்றன. தஞ்சை மராட்டியர் கால சாசனங்கள். தஞ்சை மராட்டிய மன்னர் முதலாம் சரபோஜி காலத்தில் பெரிய கோயில் திருப்பணி செய்யப்பெற்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா கிபி 1729இல் நடைபெற்றது. அப்போது விமானத்தின் உச்சியில் ஒரு கலசம் புதியதாக வைக்கப்பெற்றது. அதில் ராச சரபோசி மகாராஷ உபயம் என வெட்டப்பெற்றுள்ளது.
இக்கலசத்திலேயே தானம் தண்டவராய பிள்ளை, சுவாதி குருக்கள், வீரபத்திர முதலியார் சதா சேருவை, சௌமிய வருஷம் சித்திரை மாதம் பஞ்சலோக கலசமதில் கோத்தது சிவபெருமான் கொத்தான், வைத்தது தேவர் நாசி, கோயிலார் சுவாமிக்கு தன்மம் என்பனவும் எழுத்துப் பொறிப்புகளாக காணப்படுகின்றன. இரண்டாம் சரபோஜி மன்னரின் கல்வெட்டுக்கள். 1798இல் 1832 வரை தஞ்சையை ஆட்சி புரிந்த சரபோஜி மன்னர் செய்த அறப்பணிகள் பல இக்கோயிலில் ஆங்காங்கே கல்வெட்டுகளாக பொறிக்கப் பெற்றுள்ளன. இவர்கள் காலத்தில் பிரகாரத்தில் தளம் போடப்பெற்றதை 3 கல்வெட்டுகளும், வடகிழக்கில் உள்ள மண்டு தீர்த்த கிணற்றை புதுப்பித்தது பற்றி ஒரு கல்வெட்டும் கூறுகின்றன. வடமேற்கு பகுதியில் விநாயகர் ஆலயத்து வாயிற்படியில் உள்ள கல்வெட்டு இக்கோயிலின் கிபி 1801இல் சரபோஜி மன்னரால் புதிதாக கட்டப்பெற்றது என்பதையும், மல்லப்ப நாயக்கர் மண்டபத்தையும் சுப்பிரமணிய சுவாமி கோயிலையும் இணைக்கும் படிக்கட்டில் உள்ள கல்வெட்டு இவ்விணைப்பையும், மண்டபத்துக்கு பக்கச்சுவர்களும் இவரால் எடுக்கப்பெற்றன என்பதையும் கூறுகின்றன. விநாயகர் கோயிலில் வடமேற்கு சுவற்றில் காணப்படும் மராட்டி கல்வெட்டுகள் இவர்கள் காலத்தில் நிகழ்ந்த ஒரு விசாரணையையும் அதன் தீர்ப்பு பற்றியும் கூறுகின்றன. தஞ்சாவூர் வெட்டியான் காணியாட்சி பற்றிய வழக்கில் உண்மையை அறிய வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களையும் பிரகதீஸ்வரர் சுவாமி சன்னதியில் கொதிக்கும் நெய்யில் கையை விடச் செய்து அதை மையமாக வைத்து தீர்ப்பு வழங்கியமை குறிக்கப்பெற்றுள்ளது. இந்த விநாயகர் கோயிலுக்கு அருகில் திருச்சுற்று மாளிகை பத்தியின் தென்மேற்கு பகுதி முழுவதும் மிக நீண்டதொரு கல்வெட்டு மராட்டியில் காணப்படுகின்றது. தஞ்சை பெரிய கோயில் உள்ள கல்வெட்டுகளிலேயே மிக பெரியது இதுவேயாகும். இது இரண்டாம் சரபோஜி மன்னரால் வெட்டப்பெற்றதாகும். போன்சலே வம்ச சரித்திரம் எனும் பெயர் என பெறும் இக்கல்வெட்டில் மராட்டிய வம்சாவளி முழுமையாக எழுதப்பெற்றுள்ளது. இது ஒரு தனி நூலாக தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூல் நிலையத்தார் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் சரபோஜி மன்னர் காலத்து வரலாறு கூறும் பகுதியில் இவருக்கு உறுதுணையாய் திகழ்ந்த இஸ்வார்ஷ் பாதிரியாரின் புகழ் பாடப்பெற்றுள்ளது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து மருது சகோதரர்கள் பிடிக்க பண உதவியும் ஆள் உதவியும் செய்தார் என்பதை இக்கல்வெட்டு. ஆங்கில அரசாங்கத்திற்கு தெற்கு பிரதேசத்திலிருந்து மருதை என்னும் பாளையக்காரரை அடக்க வேண்டி இருந்தது. அதற்காக மகாராஜா தம் சைன்யத்திலிருந்து 50 இந்து வீரர்களையும் 20 முகமதிய வீரர்களையும் மேலும் சிலரையும் சிவண்ணா என்பவருடன் அனுப்பியதோடும் சைன்யத்தின் செலவுக்காக தாமே கையிலிருந்து பணத்தை கொடுத்து ரெசிடென்ட் பிளாக்பர்ன் துறையோடு 1801 ஜூன் 7ஆம் தேதி அனுப்பினார் என்று கூறுகிறது.
இந்த 1801ஆம் ஆண்டிலேயே மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களால் பிடிக்கப்பெற்று தூக்கிலிடப்பட்டது நினைவு கூறத்தக்கதாகும். இந்த கல்வெட்டில் உள்ள மராட்டிய சரித்திரம் வரலாற்று அடிப்படையில் எழுதப்பெறவில்லை. தஞ்சை அரண்மனையில் முன்பிருந்த மராட்டியர் வரலாற்று நூல் அமரசிம்மனால் திருவிடைமருதூருக்கு கொண்டு செல்லப் பெற்றுவிட்டது. அதனால் சரபோஜி மன்னரின் ஊழியரான பாபுராவ் 1803இல் புதிதாக இதை எழுதினார். சரியான குறிப்புகள் இல்லாததால்தான் இப்புதிய வரலாற்றில் மராட்டிய மன்னர்களின் பழைய வரலாறு பிழைபட அமைந்துள்ளது. இராசராசரின் கல்வெட்டுகளில் காணும் மெய்கீர்த்தி, கோயில் மதிக்கப்பெற்ற பண்பு, மக்களாட்சி தத்துவம் போன்ற பல்வேறு கூறுகளை ஆங்கிலேயரின் தயவில் வாழ்ந்த சரபோஜியின் கல்வெட்டுகளோடு ஒப்பிடும்போது மிகச் சரிந்த ஒரு நிலையைத்தான் காண முடிகிறது. விநாயகர் கோயிலில் உள்ள வேறு சில மராட்டிய கல்வெட்டுகள் வாயிலாக சரபோஜி மன்னர் செய்த திருப்பணிகள், அறக்கொடைகள் பற்றி மேலும் பல செய்திகள் அறிய முடிகிறது.